இன்றைய உணவு. நமக்கு அருளப்பட்டுள்ள அருளுக்கேற்ப வெவ்வேறு அருள் கொடைகளை பெற்றுள்ளோம். இறைவாக்குரைக்கும் கொடையை நாம் பெற்றிருந்தால் நாம் கொண்டிருக்கும் நம்பிக்கைக்கு ஏற்றவாறு அதை பயன்படுத்த வேண்டும். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 12 அருள்வாக்கு 6. அன்பிற்குரியவர்களே, உரிமையாளர் ஒருவர் தங்கள் தோட்டத்தில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு பல்வேறுபட்ட விதைகளை கொடுத்து நிலத்தை பண்படுத்தி விதைகளை ஊன்றி தேவையானவற்றை செய்யுங்கள், நீரோ உரமோ பண்படுத்தும் கருவிகளோ அனைத்தும் உண்டு, சிறிது நாட்களில் நான் திரும்பி வருவேன் என விட்டு சென்றார். விதைகள் முளைத்தன. சில காய்களையும் சில கனிகளையும் கொடுத்திட வேறு சில மரங்கள் மிக வலிமை பெற்றதாய் தன்னை கொடுத்து கட்டடப் பணிகள், உழவு கருவிகள், வண்டிகள், படகுகள் என பல்வேறு பயன்பாட்டிற்கு உரியதாய் வான் நோக்கி வளர்ந்திருந்தன. உரிமையாளர் திரும்பி வந்தார், மகிழ்ச்சி கொண்டார். அனைத்தையும் சுற்றி பார்த்தவராய் உருவாக்கம் பெற்ற அனைத்தும் அவரை வரவேற்பது போன்று கிளைபரப்பி அசைந்தாடின. தாங்கள் வளர்த்தெடுத்தவற்றில் நிறைவை கண்டவர்களாய் தங்களின் மரங்கள் குறித்து பெருமை பாராட்டினர் பணியாளர்கள். முளைக்கச் செய்தவர் இறைவன். இவை பயன்பாட்டிற்கு செல்லும் பொழுது மக்கள் பயன்பெற்று பலன் பெற்று மன நிறைவை பெற வேண்டும் என்றார் உரிமையாளர். இறைவாக்கு உரைத்தல், தொண்டாற்றுதல், கற்றுக் கொடுப்போர் கற்றுக் கொடுத்தல், ஊக்கமூட்டுவோர் ஊக்கம் தருதல், தமக்குள்ளதை தாராளமாய் வழங்குவோர் வழங்குதல், தலைமை தாங்குவோர் ஆர்வமுடன் செயல்படுதல், இரக்கச் செயல்களில் முகமலர்ச்சி, இவையெல்லாம் அருட்கொடைகளான இறைப்பணிகளாக ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 12 அருள்வாக்குகள் 6, 7 மற்றும் 8 காண்கிறோம். இப்பணிகளில் ஈடுபடுவோர் திடம்பட செயல்பட இறைவா அருள் தாரும். பெருமை பாராட்ட விரும்புகிறவர் ஆண்டவர் குறித்தே பெருமை பாராட்டட்டும். தமக்கு தாமே நற்சான்று கொடுப்போர் அல்லர், மாறாக ஆண்டவரின் நற்சான்று பெற்றவரே ஏற்புடையவர் ஆவர். இன்றைய நாள் இறையருளால் இறைப்பணியாற்றுவோர் ஆண்டவருக்கு ஏற்புடையோராய் செயல்பட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.